Hi friends, எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு கப்பு இட்லி மாவு இருந்தால் மொறு மொறுன்னு போண்டா செய்யலாங்க. நம்ம வீட்டுக்கெலாம் ரிலேஷன் வந்துட்டாங்கன்னா டக்குன்னு டீ போடுற டைமில் அந்த போண்டா செஞ்சு கொடுத்துடலாம். அவங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. போண்டா வாங்க எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். idly mavu bonda செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. ரவை ரெண்டு டேபிள் ஸ்பூனு, இட்லி மாவு ஒரு கப்பு, அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூனு, வெங்காயம் பொடியாக கட் பண்ணது ஒன்று, மல்லி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம், கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம், பச்சை மிளகாய் மூணு அதையும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பெரிய பவுலில் இட்லி மாவை சேர்த்துடலாங்க. கொஞ்சம் புளிக்காத மாவு கெட்டியாக சேர்த்துக்கோங்க, தண்ணி மாதிரி சேர்க்க வேண்டாம். அரிசி மாவு, ரவை, வெங்காயம், இட்லி சோடா ஒரு பிஞ்சு, மல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் மூணையுமே சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். கெட்டியாக இருந்தால் லாஸ்ட்டில் வேணால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு எதுவும் பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இதுவே கரெக்டாக இருக்கும். போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. பாருங்க, இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பாருங்க கரெக்டாக இருக்குது. நான் தண்ணி எதுவுமே சேர்க்கவே இல்லை. வாங்க இதை எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். போண்டா மாதிரி ஒன்று ஒன்றா உருட்டி போட்டுடலாங்க. ஒரு போண்டா போட்டதையும் கொஞ்சம் தண்ணியில் வந்து கையை நனைச்சிட்டு உருட்டி போடுங்க. அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் போண்டா, கையில் வந்து ஒட்டாமல் இருக்கும். பிகினர்ஸ் கூட ஒரு டைம் பார்த்தாலே செஞ்சிடலாங்க அந்த போண்டா. அவ்வளோ ஒரு ஈஸி தாங்க. இட்லி மாவு மட்டும் ஒரு கப்பு இருந்தாலே போதும். குழந்தைங்களாம் ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா டக்குன்னு ஒரு ரெண்டே நிமிஷத்துலேயே செஞ்சு கொடுத்துடலாம். டீ போடுற டைம் கூட ஆகாது. வெளியே வந்து நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த போண்டா.
செஞ்சு முடிச்சது ஒரு அஞ்சே நிமிஷத்துலேயே போண்டா காலி ஆயிருங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. எண்ணெய் மேலே பற்றும், பொறுமையாக போடுங்க. ஒரு சைடு வெந்ததையும் திருப்பி விடுங்க. உடனே திருப்புனாக்கா ஒட்டிக்கிட்டு பிரிஞ்சுக்கிட்டு வந்துடும் போண்டாலாம். பாருங்க, இந்த மாதிரி செவந்தாலே போதும். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான போண்டா ரெடி ஆயிருச்சு. Thanks for வாட்சிங்.